அடுத்தாப்புல ஒருத்தர் வந்த அடியார்களுக்கெல்லாம் அவர் மண் ஓடு செஞ்சு தானமாக தருகிறார், திருவோடு. இது பரவாயில்லையே, இது ரொம்ப சுலபமா தானே இருக்குது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். மண் ஓடு பண்ணி தராரே தவிர அவருக்கு என்ன ஒரு பலவீனம் அப்படின்னா, இளமை மீதூர இன்பத்துறையில் எளியரானார்னு எழுதுறார் சேக்கிழார். எப்படி? இளமை மீதூர இன்பத்துறையில் எளியரானார். இளமை வேகத்தில் எதிர்பாலினத்திலே கொண்டிருக்கின்ற அந்த பலவீனமாக அதை ஆக்கி கொண்டு விட்ட பழக்கம் அவருக்கு. இதுக்கு மேல நான் வெளிப்படையா சொல்ல வேணாம் உங்களுக்கு. இளமை மீதூர இன்பத்துறையில் எளியரானார். இது மாதிரி ஒரு நாள் போயிட்டு திரும்ப வராரு. பெரிய பக்தர் தான், திருநீலகண்டர்னு பேரு, பெரிய சிவபக்தர். ஆனா இந்த ஒரு விஷயம் மட்டும் இவனை உலகியலை நோக்கி இழுத்துக்கிட்டே இருக்குது. ஒரு பலவீனத்துக்கு நம்முடைய பக்தன் ஆட்பட்டு விட்டானே, எப்படியாவது இவனை இதிலிருந்து மீட்க வேண்டும்னு சாமி சரியான நேரத்துக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறாராம். இது மாதிரி ஒரு நாள் சென்று விட்டு திரும்புகிறார். அப்படியே அந்த அம்மா பார்த்துட்டு மானம் பொறாது வந்த ஊடலால் அவங்க உள்ள போறாங்க. இவரு மொய் வேண்டுவை இறந்து கூறி மொய்வுற அணையும் போதில், எப்பவுமே தப்பு பண்ணிட்டா ஒருத்தன் அசரு வழிவான், தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டா வேண்டுவை இறந்து கூறி மெய்வுற அணையும் போது, ஏன்னா இது போய் கோச்சு, என்ன இதெல்லாம் ஒரு பிரச்சனை, என்னை பற்றி ஒரு என்னமோ மெய் வேண்டுவை இறந்து கூறி மெய்வுற அணையும் போதில் டக்குன்னு அந்த அம்மா திரும்பி பார்த்தாங்க. எம்மை தீண்டுவீராகில் திருநீலகண்டம், திருநீலகண்டத்தின் மீது அணை, என்னை தீண்டாதீர்கள். சேக்கிழார் அந்த வார்த்தையை ரொம்ப பிரமாதமா போட்டார் பாருங்க. எம்மை தொடுவீராகில்னு எழுதல, எம்மை அணைப்பீராகில்னு எழுதல, தீண்டுவீராகில்னு ஒரு வார்த்தை போட்டார். என்னது தீண்டுவீராகில்? தமிழ்ல இன்பம் கருதி ஒன்றை தொடுகிற பொழுது அல்லது தொட்டால் இன்பம் தரும்னா அதுக்கு தீண்டுவதுன்றது இலக்கியத்தில் சொல்லப்படுகிற வார்த்தை. மக்கள் மெய் தீண்டல் உடலுக்கு இன்பம்னு வள்ளுவன் எழுதுறான். நம்ம வீட்டு குழந்தை, கை குழந்தை, அதை தூக்கி உடம்புல வச்சுக்கிட்டா அதை விட சுகம் என்ன இருக்குது? வள்ளுவன் அனுபவிச்சிருக்கான். அதுவும் ராத்திரி நேரத்துல அப்பா சட்டை பனியெல்லாம் கட்டி அப்படியே படுத்திருப்பாரு. இது வேகமா ஓடி வந்து டேடி அப்படின்னு அப்படியே அது மேல படுத்துக்கும், அப்பா மேல படுத்துக்கும். ஏ இறங்கு சொல்லவே மாட்டார். வாடா என் தங்கம் அப்படியே கட்டிக்குப்பார். மக்கள் மெய் தீண்டல் உடலுக்கு இன்பம். இது இன்பம் கருதி தொடுகிற தொடுகை மட்டும் இல்ல, துன்பம் தருகின்ற தொடுகையாக இருந்தாலும் அதுக்கும் இந்த வார்த்தை தான் பயன்படுத்துவோம். சார், மிருகங்கள் எல்லாமே மனுஷனை வந்து லொள்ளுன்னு ஏதாவது பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு மிருகத்துக்கு தமிழன் ஒவ்வொரு வகையான வார்த்தை வச்சிருக்கிறான். நாய் கடிக்கும், தேள் கொட்டும், பாம்பு தீண்டும். சில பேச்சாளர்கள் பேச்சினால் இந்த மூன்றையும் சேர்த்து செய்வார்கள், அது வேற.
ஆனா பாம்பு கடிக்கிறத மட்டும் தீண்டும். கைகை படுத்திருக்கிறா, அவன் மனசை எப்படியாவது மாத்தி காட்டுக்கு ராமனை அனுப்பணும்னு கூனி திட்டம் போட்டுட்டா. வேக வேகமா அங்கேருந்து வந்தாளாம். வந்து கைகையினுடைய காலை தொடுறாளாம். கம்பன் எழுதினான், அவ காலை தொட்ட உடனே டக்குன்னு கைகை முழிச்சுக்கிட்டாளாம். தீண்டலும் உணர்ந்தனள் அத்தெய்வ கற்பினள்னு எழுதினான். அப்படி தொட்ட உடனேயே டக்குன்னு முழிச்சுக்கிட்டாளாம். அந்த இடத்துல தொடுதல்னு எழுதல, அது கெடுதல் இல்லையா, அதனால தீண்டலும் உணர்ந்தனள் அத்தெய்வ கற்பினள். இப்ப பாருங்க, திருநீலகண்டர் இன்பம் கருதித்தான் இந்த பெண்ணை நெருங்குகிறார். அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் அது துன்பம் தருகிற ஒன்றாக இருக்கிறது. ஒரே நேரத்தில் இவருக்கு இன்பமாகவும் இந்த பெண்ணுக்கு துன்பமாகவும் இருக்கிறது. ரெண்டு பேர் மனோபாவத்தையும் விளக்கும் ஒற்றை சொல் தீண்டல் என்பதால் எம்மை தீண்டுவீராக திருநீலகண்டம்னு போட்டார். இதை கேட்ட உடனே அப்படியே ஒரு வினாடி சீ சேஞ்சுன்னு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஒரு பெரிய கடல் இருக்கு, அப்படியே கடல் ஒரு வினாடி நேரத்துல வற்றி போகுதுன்னு வைங்க. ஒரு வினாடி நேரத்துல சீ சேஞ்ச், டோட்டல் சேஞ்ச். இந்த ஒரு வார்த்தை தான் அந்த அம்மா சொன்னாங்க, என்னை தொடாதீர்கள் திருநீலகண்டத்தின் மீது ஆணை அப்படின்ன உடனே பேதியா ஆணை கேட்ட அப்பெரியவர், என்ன வார்த்தை போட்டார் பாருங்க, பேதியா ஆணை கேட்ட அப்பெரியவர் பெயர்ந்து நீங்கி எம்மை என்றதால் மற்றை மாதரார் தம்மையும் மனத்தினும் தீண்டேன் என்றார். அந்த அம்மா என்ன தொடாதீங்கன்னு தான் சொன்னாங்க, என்னைங்கிறத தான் எம்மை அப்படின்ற வார்த்தையில சொன்னாங்க. ஆனா இவர் அதை எப்படி எடுத்துக்கிட்டாரு? நீ என்னைன்னு ஒருவரை சொன்னாலும் கூட இனிமேல் எந்த பெண்ணையும் நான் தொடமாட்டேன் என்கிற முடிவை மனத்தாலும் தீண்டேன்னு எடுத்தாரே, அதனாலதான் பேதியா ஆணை கேட்ட பெரியவர்னு எழுதினார். எப்படி எழுதியிருக்கணும்? பேதி எம்மை தீண்டுவீராகில் திருநீலகண்டம் என்ற அப்பெரியவர் மற்றை மாதரார் தம்மை மனத்தினும் தீண்டேன் என்ற அப்பெரியவர் அப்படி சொல்லியிருக்கணும். முதல்லையே பேதியா ஆணை கேட்ட அப்பெரியவர்னு ஏன் எழுதுறாரு? அந்த ஆணை சிவபெருமான் பேரில், திருநீலகண்டத்தின் பேரில் ஆணை வைத்த உடனேயே இவர் மனதுக்குள் மிகப்பெரிய அளவில் மாற்றம் வருகிறது. மனதில் வந்த மாற்றம் தான் சொல்லிலும் மற்றை மாதராரை தொடேன் என்று மாற்றம் வந்த பிறகுதான் சொல் வருகிறது என்பதனால் முதலிலேயே கேட்ட பெரியவர்னு எழுதினார். மாதரார் தம்மை மனத்தினும் தீண்டேன். பட்டினத்தார் பார்த்தார், இதுவும் வேலைக்கு ஆகாது, இதுவும் வேலைக்கு ஆகாது. மற்ற மாதரார் அது வரைக்கும் ரைட்டு, மனத்தினும் தீண்டேன்றதெல்லாம் அது அது சரி வராது, நமக்கு ஒத்து வராது, உற்று வேற என்ன இருக்குதுன்னு புரட்டுறார்.
ஒருத்தன் காட்டுல மிருகங்களை துரத்திக்கிட்டு வேட்டையாட போனா, திண்ணன் அப்படின்னு அவன் பேரு. காட்டுல மிருகங்களை வேட்டையாடிக்கிட்டு போனா அவனுக்கு சிவபெருமான அருள் புரிந்த வரலாறு கீழே இருக்கிறது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். பரவாயில்லையே, இது ரொம்ப சிம்பிளா இருக்குது. இவர் ஆரம்பிக்கிறார். திண்ணன்னு பேரு. அந்த குழந்தை பிறந்த உடனே தூக்கிறதுக்கே ரொம்ப கடுமையா இருந்திருக்குதான், திண்ணுன்னு இருந்திருக்குது. அதனால அப்படியே திண்ணன் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. குறவர்கள், நரிக்குறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படவே மாட்டாங்களாம். அந்த குழந்தை எங்க பிறக்குதோ, இப்ப மரத்தடியில பிறக்குதுன்னு வைங்களேன், மரத்தடின்னு பேர் வச்சிருவாங்களாம். சேலத்துல பிறக்குதுன்னா சேலம் அப்படின்னு பேர் வச்சிருவாங்க. இந்த பேர் வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப மெனக்கிறதெல்லாம் கிடையாதான் அவங்க. அதெல்லாம் நாம தான். எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி, சார் வணக்கம் சார், நான் உங்க ரசிகர் சார், ரொம்ப சந்தோஷங்கன்னு. எனக்கு குழந்தை பிறந்திருக்கு சார், நான் ரொம்ப சந்தோஷங்கன்னு, நீங்கள் ஒரு பேர் வைக்கணும் சார்னாரு. என்னங்க? இல்லைங்க அது மாதிரி இல்லை, நீங்கள் வீட்டில் பெரியவங்களை கேளுங்க, இல்லை உங்களுக்கு வழிகாட்டுகிற குருநாதர் பேர், இல்லை உங்கள் குலதெய்வ பேர், அது மாதிரி வைங்க. நான் வந்து இது மாதிரிலாம் பேர் வைக்கிறது சரியில்லைங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. இல்லை சார் நீங்கள் தான் வைக்கணும், நீங்கள் தான் வைக்கணும்னு. சரி சொல்லுங்க அப்படின்ட்டு நான் உடனே பெண் குழந்தையா ஆண் குழந்தையான்னா, இருங்க சார் ஆண் குழந்தை சார், ஆனால் அதுக்கு சில கண்டிஷன்லாம் இருக்குது சார். நான் குழந்தை நல்ல கண்டிஷனில் இருந்தால் அது போதும், ஐயா பேருக்கு என்னையா கண்டிஷன்? இல்லை சார் அது சுருக்கமாக இருக்கணும் சார், 3 எழுத்துல இருக்கணும் சார், வாயில நுழையிற மாதிரி இருக்கணும் சார், மாடர்னாக இருக்கணும் சார், நியூமராலஜி படி கூட்டினா 6 வரணும் சார், இது மாதிரி ஒரு பேர் சொல்லுங்க சார்னாரு. நீங்கள் ஃபோனை வைங்க சார், நான் யோசிச்சு 10 வருஷம் கழிச்சு சொல்கிறேன் சார், அது வரைக்கும் பேர் வைக்காம இருந்தா சரி சார்னு. இது என்னது இது? நியூமராலஜி படி இருக்கணுமா, வாயில இருக்கணுமா, மாடர்னா இருக்கணுமா, சுருக்கமா இருக்கணுமா, ட்ரெண்டிங்கா இருக்கணுமா? திண்ணன்னு இருந்த காரணத்தினால திண்ணன்னு பேர் வச்சுட்டாங்க. அப்படி காளத்தி மலை மேல மேலே ஏறிக்கிட்டே இருக்கிறான். காளத்தி மலை மேலே கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறிக்கிட்டே இருக்கிறான் நண்பர்களோட. அப்படி தூரக்க போய் பார்க்கறான். அந்த இடத்துல முதுகுடிமி தேவர், அந்த கோவில்ல சிவபெருமான் பேரு முதுகுடிமி தேவர், காளத்திநாதன் இப்ப நாம சொல்றோம், அங்க இருக்குது. பார்த்தாரு, அவ்வளவுதான். பார்த்த உடனே நீ தனியாவா இருக்கிற, அச்சுச்சோன்னு வேகமா ஓடுறாரு சிவபெருமானை பார்த்து, சிவலிங்கத்தை பார்த்து. அப்படிதானே இருக்கணும். நீ தனியாவா இருக்கிற, அச்சுச்சோ இங்க மிருகங்கள்லாம் இருக்குமே, நான் இனிமே உன்னை விட்டு போக மாட்டேன், நான் இனிமே உன்னை காவலுக்கு நான் இருக்கிறேன் என்ன, உன்னை காவலுக்கு நான் இருக்கிறேன் என்ன அப்படின்னு அங்கேயே இருக்கிறார். அதுக்கு பிறகு அச்சோ நீ சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சோ, சால மிகவும் பசித்தீர், இவரு சால மிகவும் பசித்தீர், மேனி இளைத்தீர், அச்சோ சாப்பிடாம நீ இழைச்சு போயிட்டியே சிவபெருமான்.
சாப்பிடாம இழைச்சு போயிட்டியே, மேனி இழைத்தீர், நான் போய் உனக்கு எடுத்துட்டு வரட்டுமா, நான் போய் உனக்கு ஏதாவது எடுத்துட்டு வரமா அப்படின்னுட்டு அந்த இருந்து வெளியே போகிறார். திரும்ப வராராம். அச்சோ நீங்க தனியா இருக்கிறியே, உன்னை தனியா விட்டுட்டு எப்படி போறது அப்படின்ட்டு, இல்ல இல்ல பசிக்கும் இல்லை அப்படின்ட்டு திரும்ப போறாரு. திரும்ப அங்கேருந்து அச்சோ உன்னை தனியா விட்டா இங்க காட்டுல மிருகங்கள்லாம் இருக்குது, உனக்கு ஏதாவது ஆயிருமே அப்படின்னு திரும்ப வராரு. அப்படியே கட்டிக்கிறாரு. உன்னை விட்டு போறதுக்கும் மனசு வரல, உன்னை பசியோட பார்க்கவும் முடியல, நான் என்ன பண்ணுவேன், போகவும் முடியல, என்னால் இருக்கவும் முடியல. போதுவர் மீண்டு செல்வர், போதுவர் மீண்டு செல்வர், புல்லுவர் மீளவும் போவர். வார்த்தையை கவனிங்க, சேக்கிழார் எழுதுறாரு, போதுவார் மீண்டு செல்வார், புல்லுவார் மீளவும் செல்வார். அப்படி கால் எழுத்து, கால் வாங்கி எழுதணும். போதுவார் இல்ல, போதுவர் மீண்டு செல்வார், கால் போட்டு எழுதணும் இல்ல, மீண்டு செல்வர். புல்லுவார்னு எழுதணும் இல்ல, புல்லுவர்னு கால் எழுத்து, கால் எழுத்து எங்கேயுமே போடல. ஏன் தெரியுங்களா? சிவபெருமான தனியா விட்டுட்டு போறதுக்கு கண்ணப்பனுக்கு காலே வரல. காலே வராத கண்ணப்பனை பத்தி சொல்றதுக்கு காலே வராத வார்த்தையை போட்டு எழுதினாதான் பொருத்தமா இருக்கும்னு போதுவர் மீண்டு செல்வர் புல்லுவர். சரி நீ இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்ட்டு வர்றாரு அங்கேருந்து. போர்க்கு தானே சார், பன்னி மாம்சம். சரி, இல்லை ஒரு ஜென்ரல் நாலேஜ், ஏன்னா அதுக்காக என்ன அப்படிலாம் பார்க்காது.